திருப்புரம்ன்ற ஊர்ல அரவிந்த்னு ஒரு தங்க வியாபாரி இருந்தான். அங்க சுத்தி இருந்த ஊருங்கள்லயே அவனுடைய நகை கடை தான் ரொம்ப ஃபேமஸ். அதனால அவனோட வியாபாரத்துல நல்ல லாபத்தை பார்த்து சந்தோஷமா வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அவன் மனைவி அவன்கிட்ட இப்படி சொன்னான்.
என்னங்க, நம்ம வியாபாரம் நல்லா போகுதுல்ல? அதனால நீங்க ஏன் நிறைய பிரான்ச் திறக்கல? ஒரே ஒரு கடையோட நிறுத்திட்டீங்க.
பைத்தியக்காரி, பணம்ன்றது நமக்கு தேவைக்கு தான், அதிகமா இருந்து அவஸ்தைய கொடுக்க கூடாது. அதான் நான் ஒரே ஒரு கடையை நடத்தி வரேன். காசு நிறைய வருதுன்னு நினைச்சு நம்ம நிறைய கடைகளை திறந்தா நமக்கு பிரச்சனை தான் அதிகமாகும். பேராசையால நம்ம இத்தனை நாள் சம்பாதிச்சு வச்ச பேரெல்லாம் போயிடும்.
என்னமோ நீங்களும் உங்க பிலாசபியும் எனக்கு ஒன்னும் புரியல. சரி போகட்டும், ரொம்ப வருஷமா இந்த வீட்லயே இருக்கோமே, புதுசா வீடு கட்டிக்கிட்டு அங்க போலாங்க.
இப்படி மனைவி சொன்னதும் அரவிந்த் அதுக்கு ஒத்துக்கிட்டு ஒரு நல்ல இடத்துல ஒரு நிலத்தை வாங்கி அதுல வீடு கட்ட ஆரம்பிச்சான். அடிக்கல் நாட்டுறதுக்காக குழிய தோண்டிட்டு இருக்கிறப்போ வேலைக்காரங்க தெரியாம அங்க இருந்த ஒரு சமாதியை இடிச்சிட்டாங்க. அதுலேருந்து ஒரு பேய் வெளியில வந்தது. வெளியில வந்து சொல்லுச்சு,
இத்தனை நாளா சமாதிக்குள்ளேயே இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா இனிமே என்னோட கஷ்டம்லாம் தீரப்போகுது. இங்க இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க
இப்படி அந்த பேய் நினைச்சு அங்க வேலை பார்த்துட்டு இருந்தவங்கள பார்த்தது. பேய் யார் கண்ணுக்கும் தெரியாததால யாருக்கும் இந்த விஷயம் தெரியாது. இப்படியே சில நாட்கள் போச்சு. வீடு கட்டுறது நிறைவேறுச்சு. அரவிந்தும் அவன் மனைவியும் அந்த வீட்டுக்கு குடி புகுந்தாங்க. ஆனா அவங்க அந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து அவங்களோட வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமா சரிய ஆரம்பிச்சுது. ஒரு நாள் அரவிந்த் இப்படி யோசிச்சான், என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது. தினம் தினம் வியாபாரம் எதுக்கு சரிவடையுது? அரவிந்த் இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறப்போ அவனோட மனைவி அங்க வந்தா.
என்னங்க, நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடணுங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளோட தங்க வியாபாரம் நஷ்டத்துல போயிட்டு இருக்கு. இங்கேயே இருந்தா கொஞ்ச நாள்ல நடு தெருவுக்கு வந்துடுவோம்.
இப்படி அவன் மனைவி சொன்னான். அந்த நேரம் அந்த பேய் அங்க வந்தது. வந்து அவங்க கிட்ட சொல்லுச்சு,
பாத்தீங்களா, உங்க வியாபாரத்தை கெடுத்தது நான் தான். நீங்க என்கிட்ட இருந்து தப்பிச்சு எங்க போனாலும் உங்களை நான் விட மாட்டேன்.
உனக்கு என்னதான் வேணும்? எதுக்கு எங்களை பிடிச்சிட்டு இருக்க?
நான் ஒன்னும் உங்களை வேணும்னே புடிச்சுக்கிட்டு இல்ல. எனக்கு தங்கம்னா பிடிக்கவே பிடிக்காது. அந்த தங்கத்துக்காக தான் என் அண்ணன் தம்பிங்க என்னை சாவடிச்சு புதைச்சிட்டாங்க. நீங்க என் சமாதிய உடைச்சு வீடு கட்டிக்கிட்டீங்க. அப்பதான் நான் வெளியில வந்தேன். நீங்க தங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அந்த வியாபாரத்தை கெடுக்காம நான் அடங்க மாட்டேன்.
அட, அப்ப நாங்க எப்படிதான் வாழறது? எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வியாபாரம் அதுதான்.
தெரியாதுன்னா தெரிஞ்சுக்கோ. தங்க வியாபாரத்தை நிறுத்திட்டு துணி வியாபாரத்தை ஆரம்பிச்சிடு. நான் ஒரு பெரிய தையல்காரி, அதனால நான் உனக்கு உதவி பண்றேன். எந்த வேலைனாலும் எவ்வளோ வேலைனாலும் யோசிக்காத. துணி கடையா நகை கடையான்னு.
இப்படி அந்த பேய் சொன்னதும் அரவிந்தும் அவன் மனைவியும் பயந்து போய் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு நாளெல்லாம் நல்லா யோசிச்சு அரவிந்த் ஒரு முடிவுக்கு வந்தான். வெளியில வந்து பேய்கிட்ட இப்படி சொன்னான். சரி, நீ சொன்ன மாதிரியே நான் துணிகள் வியாபாரம் பண்றேன். ஆனா ரெடிமேட் துணிகளை விற்பேன். நீ எவ்வளோ சீக்கிரமா எனக்கு விதவிதமான துணிகள் தச்சு தரியோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வியாபாரம் வளரும். வேணும்னா லாபத்துல உனக்கும் ஒரு பங்கு தரேன். இப்படி அரவிந்த் சொன்னதும் அந்த பேய் அதுக்கு ஒத்துக்குச்சு. அரவிந்த் துணிகளை வாங்கி அந்த பேய்கிட்ட கொடுக்க கொடுக்க அந்த பேய் தச்சுக்கிட்டே இருந்தது. அரவிந்த் இந்த வியாபாரத்தை தையல் கூலியே இல்லாம ரொம்ப சீக்கிரமா டெவலப் பண்ணான். இந்த மாதிரி ஒரு தையல் பேய் கொடுத்த ஓப்பன் ஆஃபரை தமக்கு சாதகமா மாத்திக்கிட்டு தங்க வியாபாரியா இருந்த அரவிந்த் சம்பளம் வாங்காத ஒரு தையல்காரிய வச்சு தன்னோட துணி வியாபாரத்தை கூட தங்க வியாபாரம் மாதிரி செஞ்சு அரவிந்த் அவன் மனைவியோட அதே வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்து வந்தான். ஆரம்பாக்கம்ன்ற ஊர்ல கங்காதரன்னு ஒரு விவசாயி இருந்தான். அவன் ரொம்ப வருஷமா விவசாயம் தான் பார்த்துட்டு இருந்தான். ஒவ்வொரு விளைச்சலையும் நஷ்டம் இல்லாம செஞ்சுட்டு வந்தான். ஆனா இந்த வருஷம் என்னமோ இயற்கை சூழல் ஒத்துழைக்காததால, மழையும் சரியா பொழியாததால விவசாயம் பாதிக்கப்பட்டது. ஆனாலும் முயற்சியை கைவிடாம தினம் தினம் தான் நிலத்துக்கு வந்து எந்த வேலை இல்லைனாலும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு அதை முடிச்சுட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போயிடுவான். ஒரு நாள் அவன் மனைவி இப்படி சொன்னான்.
என்னங்க, மழையும் பொழியறதில்ல, விவசாயமும் பண்ண முடியாது. ஆனா தினமும் நீங்க எதுக்கு நிலத்துக்கு போறீங்க? வெயில்ல அலையறீங்க.
பைத்தியம், நான் ஒரு விவசாயி, வெயில் ஒன்றும் எனக்கு புதுசு இல்லை. என் வயலை பார்க்காம அந்த மண்ணை தொடாம என்னால் இருக்க முடியாது. அதான் வேலை எதுவும் இல்லைனாலும் நிலத்துல போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்தா மனசு திருப்தியா இருக்கும். இப்படி கங்காதரன் சொன்னான். இப்படி தினம் தினம் சாப்பாடை கட்டிட்டு போறதும் அப்படியே சாயந்தரம் வரைக்கும் இருந்துட்டு வரதும் இப்படியே தினம் பண்ணிட்டு இருந்தான். இப்படி இருக்கிறப்போ கங்காதரன் ஒரு நாள் வழக்கம் போல போயிட்டு இருந்தான். அவன் நிலத்துக்கிட்ட போறப்போ எங்கிருந்தோ ரெண்டு குரல் அழுதுகிட்டே முணுமுணுத்துட்டே இருக்கிற மாதிரி கேட்டுது. கங்காதரன் கிட்ட போய் பார்த்தான். அங்க ஒரு கல்லுக்கு பின்னாடி ரெண்டு பேய் இருந்தது. அவங்கள பார்த்து கங்காதரன் இப்படி சொன்னான். பாவம், ரொம்ப சோர்வா இருக்கீங்க, இந்தாங்க என்கிட்ட கொஞ்சம் சாப்பாடு இருக்கு, இத நீங்க சாப்பிடுங்க. இப்படி தனக்குன்னு எடுத்துட்டு வந்த சாப்பாடை அந்த ரெட்டை பேய்க்கு கொடுத்தான்.
அதுங்க அதை சாப்பிட்டு இப்படி சொல்லிச்சுங்க,
ரொம்ப சந்தோஷம் ஐயா. நீங்க மட்டும் எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலன்னா நாங்க எங்கேயும் அசையாம இங்கேயே இருந்திருப்போம். ஆமா, இப்பவே சாப்பாடு இல்லாம மூணு நாளா சுத்திட்டு இருக்கோம். சரி, எங்களோட பசிய போக்கிட்ட உனக்கு என்ன உதவி வேணுமோ கேளு, செய்யறோம். உதவி செஞ்சு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
எனக்கு உதவி பண்ணுவீங்களா? என்ன பண்ணுவீங்க? நான் ஒரு விவசாயி. எனக்கு உழறத்துக்கு நிலம், விளைச்சலுக்கு மழை, நடுறதுக்கு விதை, அது போதும்.
விவசாயமா? அது எங்களுக்கு வராது. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் தையல் தொழில் ஒண்ணுதான். ஏதாவது பண்ணணுமே. இந்த விவசாயிய பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. நம்ம ஏதாவது வேலை செஞ்சு இவன் கஷ்டத்தை போக்கணும்.
இப்படி இன்னொரு பேய் சொன்னப்போ கங்காதரன் மனசுலயே சிரிச்சுக்கிட்டு இவங்க நமக்கு என்ன உதவி செய்வாங்கன்னு நினைச்சிட்டு போயிட்டான். சொன்ன மாதிரியே மறுநாள் அந்த ரெண்டு பேய்ங்களும் மூட்டை நிறைய துணிகளை தச்சு கொண்டு வந்து அதை கங்காதரன் கிட்ட கொடுத்து,
பாரு கங்காதரன், இங்க பாரு, நாங்க செய்யறோம்னு சொன்ன உதவி. இந்த துணிகளை வித்தா உனக்கு பணம் கிடைக்கும். அத வச்சு உன்னோட கஷ்டங்களை எல்லாம் நீ தீர்த்துக்கலாம்.
இப்படி பேய்கள் சொன்னதுமே அந்த மூட்டையை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் தான் மனைவி கிட்ட எல்லாத்தையும் சொன்னான். அப்போ அவன் மனைவி சொன்னா,
அப்ப இது நல்ல வேலை தானங்க. நம்மளுக்கு கடவுள் ஒரு நல்ல வழியை தான் காமிச்சிருக்காரு.
நல்லா இருக்குமா நீ சொல்றது? நான் ஒரு விவசாயி, எனக்கு விவசாயம் மட்டும்தான் தெரியும், வியாபாரம் செய்ய வராது.
சரி, நீங்க செய்யலன்னா என்ன, நான் செய்யறேன்.
இப்படி சொல்லி மறுநாள்லேருந்து அந்த துணி மூட்டைகளை தலையில வச்சு கங்காதரன் பொண்டாட்டி ஊர் முழுக்க வித்தா. இன்னொரு பக்கம் அந்த ஜோடி பேய்ங்களுக்கு வேலை விஷயத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைஞ்சவங்க இல்ல. போட்டி போட்டு நிறைய யார் தைக்கிறதுன்னு பாக்குங்க.
என்னை விட அதிகமா தைக்கிறியா? பாரு, உன்னை விட நல்ல மாடல்ஸ நான் தைக்கிறேன்.
இப்படி போட்டி மேல போட்டி போட்டு நிறைய துணிங்க தச்சு அந்த மூட்டைய கங்காதரன் வீட்டுக்கு அனுப்புங்க. கங்காதரன் கொஞ்சம் துணி வியாபாரிகளை போய் பார்த்து அந்த துணிகளை அவங்களுக்கு சப்ளை பண்ணி ஆர்டர்களை எடுத்துட்டு வந்தான். இங்க பாருமா, நீ இனிமே ரோட்ல போய் துணிகளை விற்க வேணாம். தினம் தினம் அதிகமாயிட்டே இருக்கிற துணிகளை பெரிய கடைகளில் விற்கிறதுக்கு ஆர்டர்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இப்படி சொல்லி ஜோடி பேய்ங்க போட்டி போட்டு தைக்கிற துணிகளை கடைகளுக்கு கொடுத்து கங்காதரன் நல்லா சம்பாதிச்சான். இப்படி தனக்கு ஒரு வாய் சாப்பாடு கொடுத்த அந்த விவசாயிய பெரிய வியாபாரியாக்கி அவங்கிட்டயே வேலை பார்த்துட்டு வந்ததுங்க அந்த ஜோடி பேய்கள்.
செம்மஞ்சேரிங்கிற ஒரு ஊர்ல ராமகிருஷ்ணாங்கிற டெய்லர் இருந்தாரு. அவருக்கு புதுசா கல்யாணம் ஆயிருந்தது. அவர் மனைவி பேரு கமலா. இந்த கமலா எக்கச்சக்கமா செலவு பண்ற பொண்ணு. அதனால ராமகிருஷ்ணனோடைய வருமானம் பத்தவே இல்ல. அதனால கமலா எப்ப பார்த்தாலும் சண்டை போடும். இங்க பாரியா, இந்த சம்பாத்தியத்துக்கு தான் என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? எல்லாரும் சேர்ந்து என் வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டீங்க. பொண்டாட்டிய சந்தோஷமா வச்சுக்க முடியாத நீ எல்லாம் ஒரு மனுஷன். உன் கூட எவ குடும்பம் நடத்துவா? அடுத்த மாசம் என் அம்மா வீட்ல ஒரு கல்யாணம் இருக்கு. அதுக்குள்ள எனக்கு புடவை நகையெல்லாம் வாங்கி குடுக்கல நான் ஒரேடியா எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன், ஜாக்கிரத அப்படின்னு வார்னிங் கொடுத்தா கமலா. அதனால அவர் ஒவ்வொரு பைசாவா பார்த்து பார்த்து செலவு பண்ணி சேமிச்சு வச்சு மனைவி கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தாலும் அது அவளுக்கு திருப்தி படவே இல்ல. அதனால அம்மா வீட்டுக்கு போயிட்டா. அதே நேரத்துல அந்த ஊர்ல காட்டுக்கு பக்கத்துல ஒரு மரத்துல ஒரு பேய் ஒண்ணு இருந்துச்சு. அதுக்கு வெள்ளையா இருக்கிற மனுஷங்கள சாப்பிடுறதுனா புடிக்கும். என்னது இது? இத்தனை நாள் ஆகியும் இந்த ஊர்ல வெள்ளையா இருக்கிறவங்களே இல்லையா? எப்பவும் யாருமே கண்ல படுறதில்லையே, இந்த வழியில கூட யாருமே வர்றதில்ல அப்படின்னு ரொம்ப நாளா பசியில இருந்துச்சு அந்த பேய். அப்போ மனைவி கோச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டாளேன்னு கவலையில ராமகிருஷ்ணன் காட்டுக்கு நடந்து வந்திருந்தாரு. ரொம்ப நாளா வெள்ளையா இருக்கிற யாருமே அந்த பக்கம் வரலையேன்ற விரக்தியில பேய் உட்கார்ந்துகிட்டு இருந்தது. அப்போ வெள்ளையா இருக்க ராமகிருஷ்ணனை பாத்துச்சு. ஆஹாஹா, வெள்ளையா ஒருத்தன் வந்துகிட்டு இருக்கான், என் வயிறார இன்னைக்கு நான் சாப்பிட போறேன் அப்படின்னு அந்த பேய் நினைச்சுது. அப்போ டெய்லர் முன்னாடி வந்து நின்னுச்சு. அப்போ ராமகிருஷ்ணன், யார் நீ? பாத்தா தெரியலையா? நான் ஒரு பேய், நான் பேயி, உன்னை சாப்பிட போறேன் தெரியுமா? என்ன சாப்பிட போறியா? வேண்டாம், தயவு செஞ்சு என்ன விட்டுடு. அது முடியாத காரியம். எனக்கு எப்பவுமே வெள்ளையா இருக்கிறவங்கள சாப்பிட்டாதான் ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் இப்ப வரைக்கும் சாதாரணமா இருக்கிறவங்க எத்தனை பேரு வந்தாலும் உன்ன மாதிரி ஆளுங்கள பார்த்தாதான் எனக்கு பசி அதிகமாகும். இவ்ளோ நாள் பொறுத்து என் வயித்த நிரப்புறதுக்கு வந்த உன்னை எப்படி நான் விடுவேன்னு நினைக்கிற அப்படின்னு அந்த பேய் சொன்னதுனால டெய்லருக்கு அப்பதான் விஷயமே புரிஞ்சுது. அப்ப ராமகிருஷ்ணா சமயோஜிதமா யோசிச்சு,
என்ன விடுனது மொத்தமா இல்லம்மா, இப்போதைக்கு மட்டும்தான். எனக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சு. என் வருமானம் என் பொண்டாட்டி செலவழிக்கிறதுக்கே பத்தாம போனதால என் மேல கோச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டா.
அதுக்கும் நான் உன்னை சாப்பிடாம இருக்கிறதுக்கும் என்னடா சம்பந்தம்?
சம்மந்தம் இருக்குமா? என் பொண்டாட்டி நான் சம்பாரிக்க லாயக்கில்லாதவன்னு நினைச்சிட்டு இருக்கா. அவளுக்கு நான் சம்பாரிக்க லாயக்கு இருக்கிற புருஷன்னு சாதிச்சு காட்டணும். அதுக்கப்புறம் நான் செத்தாலும் பரவாயில்ல, என்ன நீ சாப்பிட்டுக்கலாம்.
அப்படின்னு ராமகிருஷ்ணன் சொன்னதும் அந்த பேய் தன்னோட மனசுல ஒரு கணக்கு போட்டுச்சு.
இவனோட கோரிக்கையில ஒரு நியாயம் நேர்மை இருக்குதே.
எனக்கு எப்படியும் சக்தி இருக்கு இல்லையா? இவன் கோரிக்கையை இப்பவே தீர்த்துட்டு சாப்பிட்டேன்னா இவனும் என்ன மாதிரியே பேயா மாறிடுவான் அப்படின்னு நினைச்சது அந்த பேய். அப்போ ராமகிருஷ்ணன் கிட்ட சொல்லுச்சு, சரி, உன் பொண்டாட்டி உன்னை பார்த்து பெருமைப்படுற அளவுக்கு வருமானம் வர்றதுக்கு நான் உனக்கு உதவி செய்யறேன்.
அப்படின்னு சொல்லி அன்னையிலிருந்து அந்த டெய்லர் தைக்கிற துணிகளுக்கு தன்னோட சக்திகளை செலுத்தி ஒவ்வொரு துணிக்கும் பத்து பத்து தங்க நாணயங்கள் வர்ற மாதிரி பண்ணுச்சு. அதனால டெய்லர் தைக்கிற ஒவ்வொரு துணியிலையும் தங்க நாணயங்கள் வந்துட்டு இருந்தது. அந்த தங்கங்களையும் துணியில வச்சு மினுமினுன்னு இருக்கிற துணிகளை விக்கிறதுக்கு ஆரம்பிச்சாரு ராமகிருஷ்ணன். ரொம்ப குறைஞ்ச காலத்திலேயே ராமகிருஷ்ணன் தைக்கிற துணிகள் பிரத்யேகமானதுங்கிற பேரே வந்துருச்சு. அதனால ஒரு பக்கம் பேய் குடுக்கற தங்க காசு, இன்னொரு பக்கம் துணிய வித்ததுனால கிடைச்ச வருமானம், ரெண்டு லாபங்களும் வந்துகிட்டு இருந்ததுனால அந்த ராமகிருஷ்ணன் பெரிய பணக்காரராவே மாறினாரு. இந்த விஷயம் அம்மா வீட்ல இருந்த கமலாக்கு தெரிய வந்தது. அம்மா வீட்ல இருந்து கமலா வீட்டுக்கு வந்து, இவ்ளோ நாளா உங்களுக்கு இந்த பொறுப்பு வரணும்னு தாங்க நான் எங்க அம்மா வீட்டுக்கு போனேன். அவ்ளோதானே தவிர எனக்கு இந்த பண பைத்தியம்லாம் இல்லங்க அப்படின்னு அன்னையில இருந்து தன்னோட புருஷன் கூட அந்த பேயையும் நல்லாவே பாத்துக்கிட்டு வந்தா கமலா. அப்ப அந்த பேய் டெய்லர் கிட்ட,
உன்ன சாப்பிடலான்னு தான் நான் இங்க வந்தேன். ஆனா என்னோட எண்ணத்த நான் மாத்திக்கிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் என் மேல எவ்ளோ அன்பு காட்டுறீங்க. உங்க வாழ்க்கைய நான் நாசமாக்க மாட்டேன். இனிமே நானும் உங்களோடவே இருந்துடுறேன்.
அப்படின்னு அந்த பேய் கூட அந்த டெய்லருக்கு உதவி செஞ்சுட்டு இருந்தது. பேய் இருந்ததுனால அவங்களோட சம்பாத்தியமும் நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே போச்சு.